அம்மா துணி வாங்குறீங்களாம்மா? நைட்டி, புடவை, பாவாடை, லுங்கிலாம் இருக்குது, வாங்கிக்கிறீங்களாம்மா?
நேற்று நாங்கள் வாங்கினோங்க. என்னத்துக்கும்மா வேணாங்கம்மா, காசு இல்லைம்மா.
அம்மா வாங்கிக்கோங்கம்மா, நாளைக்கு கூட காசு கொடுப்பீங்க.
இந்த டிவியில் வாங்கினா நாளைக்கே வந்து கேட்பீங்க. இன்னும் ஒரு வாரம் விட்டு வந்தால் கூட கொடுக்கலாம். என்னம்மா பண்ணுறது?
அதான் வாங்கி வச்சுக்கோங்கம்மா, இன்னொரு நாளைக்கு கூட நீங்கள் காசு கொடுப்பீங்க.
சரி, நீங்கள் அடுத்த வாரம் வரீங்களா?
அடுத்த வாரமா?
ம், அடுத்த வாரம் வந்தீங்கன்னா நாங்கள் இப்போ எடுக்கிறோன்னா வேணாம் போங்க.
சரிங்கம்மா, அடுத்த வாரம் வரோம், எடுப்பீங்களா?
ஆ, அடுத்த வாரம் கூட பாதி கொடுக்குறோங்க, பாதி அடுத்த வாரம் அந்தாண்ட வாரம் கொடுக்குறோங்க.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
ம்
ம் ம் ம்
துணிக்காரக்கா வாங்க, துணி எடுக்கணும். வாங்க வாங்க, சீக்கிரமாக வாங்க, துணி எடுக்கணும். வாங்க.
ஏம்மா இப்போ தான் வேணான்னு சொன்னீங்க துணியை, அதுக்குள்ளே என்னம்மா கேட்குறீங்க?
சரி, எடுத்துக்கிறோங்க வாங்க. அடுத்த வாரம் கொடுக்குறோங்க காசு.
ம் சரி, என்னம்மா வேணும்?
வாங்க, புடவை நீங்கள் தான் எடுக்கணும், வாங்க.
ம் சரி வரேங்க.
ம் சரி வாங்க. பாய் எடுத்துன்னு வரேன், இருங்க, அப்படியே நில்லுங்க நில்லுங்க, பாய் எடுத்துன்னு வரேன்.
ம் சரிங்கம்மா, வாங்கம்மா.
ம் உக்காருங்கக்கா, மேலே உக்காருங்க.
என்னம்மா வேணும்?
பாவாடை காட்டுங்க, நைட்டு காட்டுங்க, புடவை காட்டுங்க.
சரி காட்டுறேன் இரும்மா.
ம்
இந்தாங்கம்மா, இது வந்து ப்ளவுஸ் பிட்டு.
ம்
அம்மா புடவை பாரும்மா, நீ கேட்ட புடவை. இந்தாங்கம்மா இன்னொரு புடவை. இந்தாம்மா நைட்டி கேட்டிங்களே,
நைட்டெலாம் அப்படியே இருக்கட்டும், ரிங்கி காட்டுங்க.
இந்தாங்க லுங்கி.
ம் ரிங்கி வேணாங்க.
சரிம்மா, ப்ளவுஸ் பிட் வேணுங்களா?
ஆ, இதுவும் வேணாங்க, ஜாக்கெட்டு பிட்டு வேணாங்க.
சரி கொடுங்கம்மா.
இது நைட்டி ஒன்று எடுத்துக்கிறேம்மா.
ஆ எடுத்துக்கோங்கம்மா, உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோங்கம்மா.
ஆ நைட்டு, ஆ சரி, நைட்டி ஒன்று எடுத்துக்கிறேன், ஒரு புடவை ஒன்று எடுத்துக்கிறேம்மா.
ஆ சரிங்கம்மா. ஆயிரம் ரூபாம்மா அந்த புடவையோட விலை.
புடவை ஆயிரம் ரூபாயா? இந்தாம்மா, இந்த புடவை வேணா வச்சுக்கோங்க.
ம் சரிங்கம்மா.
நைட்டி விலை சொல்லுங்கள்.
யாருக்கும்மா அந்த ட்ரெஸ்ஸு? வ ஏம்மா இந்த புடவை வேணாமாம்மா?
அந்த சாரி வேணாங்க.
ரெண்டு மட்டும் போதுமாம்மா?
ஆ, ரெண்டு மட்டும் போதும். இந்த விலைய சொல்லுங்கள்.
ம் புடவை ஆயரூபாம்மா, நைட்டி இரநூறுபாம்மா.
ம்
இரநூறுபாம்மா, மொத்தம் ஆயிரத்தி இரநூறுபா ஆச்சும்மா.
ஆயிரத்தி இரநூறுபா ஆச்சுங்களாம்மா? சரி, பாதி காசு இப்போ கொடுக்குறோம்மா, வாங்கின்னு போங்க. பாதி காசு ஒரு வாரம் விட்டு வாங்க, கொடுக்குறோங்க.
ஆ சரிங்கம்மா.
இந்தாங்க காசு.
என்னம்மா முன்ன வந்ததுக்கு துணி எடுக்க வந்ததுக்கு எடுத்துக்கோங்க சொன்னதுக்கு நீங்கள் வந்து வேணான்னு சொல்லிட்டீங்க. திடீர்னு வந்து என்னம்மா எடுக்கிறீங்க கூப்பிட்டு வச்சு? என்னம்மா யாருக்கும்மா இந்த ப- பட்டு புடவையும் இந்த நைட்டியும்?
என் மருமகளுக்கு தாங்கம்மா.
மருமகளுக்கா?
ம். அது நான் ப அதை எல்லாமே அது நம்ம எடுக்கணும் செய்யணும். அவளுக்கு ஆயிரம் சண்டை போட்டாலும் சாடி போட்டாலும் நம்ம மருமகளுக்கு நம்ம எடுத்து கொடுக்கணும். அவள் நம்மளை பார்க்கணும். இல்லைம்மா, என் மருமகளுக்கு தான். சரி, எங்கன்னா வெளியில் போகணும் வரணுன்னா கூட கிழிஞ்சி நைட்டே போட்டுன்னுக்கிறா செய்கிறா. அதனால சரி எடுத்து கொடுத்தா ஒரு நல்ல புடவை கட்டிக்கணும் செய்யுன்னு தான் எடுத்து கொடுக்குறேன். நான் ஆ
சரிங்கம்மா. இந்த காலத்தில் யாரும்மா இப்படி இருப்பாங்க, மருமகளுக்கு வந்து மாமியார் எடுத்து கொடுக்குறாங்கன்னு?
ஆ என்னம்மா பண்ணுறது? ஆயிரம் ஏசினாலும் பேசினாலும் நம்ம மருமக தான். அவளுக்கு கொடுக்கணும் செய்யணும், நம்மளும் தான் பார்க்கணும். நம்ம மருமகளுக்கு நம்ம கொடுக்காத யார் கொடுக்கணும் செய்யணும்?
ம்.
அதனால எடுக்கணும். ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் ஆயிரம் சண்டை இருந்தாலும் அவளுக்கும் நம்மளும் பார்க்கணும், நம்ம அவளை பார்க்கணும், கொடுக்கணும் தான்.
ம் சரிங்கம்மா.
ம்.
சரிங்கம்மா, மீதி காசு கொடுத்துருங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ, அடுத்த வாரம் கொடுத்துட்றேங்க, வாங்க.
ம் சரிங்கம்மா.
ஆ, ராசு ராசே வாங்கம்மா.
ஏங்கத்தா? ஏங்கத்தா கூப்பிட்டீங்க?
நம்ம உங்களுக்கு ஒரு புடவை எடுத்துமா, புடவை நைட்டான் உனக்கு தாம்மா எடுத்தேன்.
எனக்காத்த?
வந்ததுலேருந்து ஒரே துணி போட்டுங்கிற செஞ்சுங்கிற. எங்கன்னா போனால் வந்தால் போட்டுக்க துணி இல்லைம்மா, இந்தாம்மா போட்டுக்குமா துணி.
ம் கட் பண்ணு.
ஏம்மா நான் துணி வாங்கி கொடுத்தா நான் வாங்கிக்க மாட்டேங்கிற?
ம் முடி முடி.
நானும் உனக்கு ஒரு அம்மா தாம்மா. ஏம்மா துணி எடுத்து கொடுத்தா வேணான்ற? உங்கள் அம்மா கொடுத்தா மட்டும்தான் வாங்குவியா? நான் கொடுத்தா நீ வாங்க மாட்டியா? நான் உனக்கு ஒரு அம்மா இல்லையா?
ம் கட் பண்ணு.
குடும்பத்துக்குள்ளே ஆயிரம் சண்டை இருக்கும் சாமி, இருந்தாலும் எல்லாம் ஏற்றுக்கணும்.
ம் எடுத்து. ஆமாம்.
மாமியா மருமகனா முன்ன பின்ன இருக்கும் சாமி. அதான் சாமி, நான் பெற்றா மட்டும்தான் பிள்ளையா? நீ ஒரு மருமக பிள்ளை தான். உன்னோட கஷ்டம் மனவேதனைலாம் எனக்கு தெரியாதுன்னு தெரியாது சாமி, எல்லாமே எனக்கு தெரியும். நான் கீறேன் உனக்கு பத்திரமா பார்த்து.